ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள். எடுத்துக்காட்டு 4.2 கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 15 அட்டைகளின் சார்ட்ஸ் மொத்த எடை 50 கிராம் எனில் அதே அளவுடைய 2.5 கிலோகிராம் எடையில் எத்தனை அட்டைகள் சார்ட்ஸ் இருக்கும்னு கேட்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து இது அட்டைகள் வந்து நம்ம எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், தேவையான அட்டைகளின் எண்ணிக்கை எக்ஸ் என்க. அப்போது இங்கே அட்டைகளின் எண்ணிக்கை அதுக்கப்புறம் எடை தான் சொல்லியிருக்காங்க. எடை வந்து இது கிராமில் இருக்குது, இது கிலோகிராம். அப்போ கிலோகிராமை நம்ம கிராமாக மாற்ற முடியும், அதனால் கிராமு எடுத்துக்கலாம். இப்போ 15 அட்டை வந்து 50 கிராம். அப்போ இது 15, இது 50. அதுக்கப்புறம் இது வந்து எக்ஸுன்னு எடுத்துருக்கோமா, இது எக்ஸு 2.5 கிலோகிராம்னா 1 கிலோகிராம்னா 1000 கிராமுக்கு சமம். அப்போது 2.5 கிலோகிராம்னா 2500 கிராமுக்கு சமம். இது சைடில் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ இங்கே என்ன வரும்னா 2500ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இது அதிகமாகுதுன்னா இதோடவும் அதிகமாகும். அப்போது அட்டையின் எடை அதிகரிக்கும் போது அவற்றின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். எண்ணிக்கையும் அதிகரிக்கும். அப்போது இது எந்த விகிதத்தில் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போது ஆகவே இவை நேர் விகிதத்தில் அமைந்துள்ளன. அப்போது நேர் விகிதத்தில் உள்ள ஃபார்முலா என்னது? நேர் விகிதத்தில் நேர் விகிதத்தில் x1 by y1 is equal to x2 by y2ன்னு வரும். அப்போ x1 என்னது? 15 by 50 is equal to x by 2500. அப்போது இங்கே வந்து இது இங்கே வகுத்தலாக இருக்குதுன்னா இந்த சைடு பெருக்கலாக மாறிடும், இது வகுத்தலாக இருக்கிறதுனா இந்த சைடு பெருக்கலாக மாறிடும். அப்போது 15 பெருக்கல் 2500 is equal to X பெருக்கல் 50. அப்போது இங்கே 50 பெருக்கலாக இருக்குது, இந்த சைடு வந்து வகுத்தலாக மாறும். அப்போ வகுத்தலாக மாறிடுச்சுன்னா எக்ஸ் is equal to 15 பெருக்கல் 2500 பை 50. ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். ஓர் அஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பாஞ்சு. அப்போது எக்ஸ் is equal to 3 பெருக்கல் 250. அப்போது 3 முறை 250 பெருக்குனீங்கன்னா 750ன்னு வரும். அப்போ எக்ஸோட மதிப்பு 750. கடைசி ஆன்சர் பார்த்திங்கன்னா, ஆகவே 2.5 கிலோகிராம் எடையில் 750 அட்டைகள் சார்ட்ஸ் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 4.2 முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?